வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஒரு முக்கியமான செய்தி. புலி வருது புலி வருது அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப புலி வந்து இன்னைக்கு வந்துருச்சு. அமெரிக்கா இந்தியாவின் மீது இருபத்தி ஐந்து சதவீத டேரிஃப் விதிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மிக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுலேருந்து பியூஷ் கோயல் அவர்கள் வாஷிங்டனில் முகாமிட்டு இந்த ட்ரேடு டீலிங், அதாவது பேச்சுவார்த்தைகளை வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்க்க போனீங்கன்னா, அமெரிக்க அதிபர் குற்றம் சாட்டுறது வந்து இந்தியா பிரிக்ஸில் மெம்பராக இருக்குது, இந்த பிரிக்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு த்ரெட்டு, டா மெயினாக வந்து டாலருக்கு த்ரெட்டாக இருக்குது. அதனாலையும் ரஷ்யா கூட அதிகமாக இந்தியா டீல் வச்சு ரஷ்யா எண்ணெய் எண்ணெய்களையும் ஆயுதங்களையும் கடுமையாக வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஒரு பெனால்ட்டியாகவும் நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வைக்கிறோம். ஈவன் தோ இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு நட்பு நாடாக இருந்தாலும் ஆகஸ்ட் ஃபஸ்ட்ல இருந்து நாங்கள் வந்து இம்போஸ் பண்ணுறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காப்புல. இதுக்கு இடையிலையும் வந்து ட்ரேட் டீல் போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்த அடுத்த வாரம் வந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நான் நடக்க போகிற நிலையில் ட்ரம்ப் வந்து தன்னிச்சையாக இருபத்தஞ்சி சதவீதம் இந்தியாவின் மீது இந்த டேரிஃபை விதிச்சிருக்காப்புல. சமீப நாட்களாகவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான இந்த நட்புறவு வந்து அவ்வளோ ஒரு சுமூ சுமூகமாக இல்லை. அமெரிக்கா வந்து ஈவன் உலக அளவுலேயே ஒரு நம்பகமான நண்பன் அப்படின்னு அந்த இடத்துல அவங்க வரல. ஸோ எப்பயுமே இந்தியா வந்து ஒரு சந்தேக பார்வையோடு தான் அமெரிக்காவோட நட்பு பாராட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நமக்கும் அமெரிக்காவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பில்லியன் நாற்பது டு ஐம்பது பில்லியன் டாலர் ட்ரேட் டெபிசிட் இருக்குது. நாம் அதிகமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அமெரிக்கா இந்தியாவுக்கு குறைவிலான குறை குறைந்த அளவிலான பொருட்களை தான் இறக்குமதி நாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அமெரிக்காவில இருந்து. ஸோ இந்த ட்ரேடு டெபிசிட் வந்து ட்ரம்புக்கு வந்து ஒரு உறுத்தலாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு வந்து நாம் அங்கேருந்து அதிகமாக இறக்குறோம், இறக்குமதி பண்ணுறோம், ஆனால் இந்தியா வந்து நம்மள்ட்ட இருந்து குறைவான பொருட்கள் தான் இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரேட் டீலில் வந்து என்ன ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்தியாவினுடைய விவசாயத்துறையில் வந்து கால் பதிக்கணும். மெயினாக வந்து இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகளை வந்து இந்தியாவில் வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டரான ஒரு மூவ். இந்தியா வந்து பேசிக் ஃபண்டமெண்டல் ஓட கொள்கை அப்படி என்ன அப்படின்னா, அதாவது இந்த நம்மளுடைய ரெண்டு முக்கியமான துறைகளை அந்நிய முதலீடுகளை வந்து நாம் அந்நிய இன் இன்ஃப்ளூயன்ஸை நாம் வரவேற்க மாட்டோம். ஒன்று வந்து விவசாயத்துறை, இன்னொன்று பால் உற்பத்தி. பால் உற்பத்திலையும் அவங்க வந்து இந்தியாவில் வந்து அமெரிக்காவை அலோவ் பண்ணணும், அவங்களுடைய பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம் ஏற்கனவே வந்து பால் வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாய பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கையில் எப்படி வந்து அமெரிக்கா தொழிலதிபர்களையும் சரி, அமெரிக்கா பெரிய மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டையும் வந்து நாம் நம்ம இந்த இரு துறைகளில் வந்து அமெரிக்காவை அலோவ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தெரியலை. இன்னொன்று வந்து விவசாயம், பால் உற்பத்தி ரெண்டுமே வந்து இந்தியாவுக்கு முதுகெலும்பு மாதிரி நம்ம சொல்லலாம். உலக பொருளாதாரங்கள் பல சமயங்களில் வந்து வீழ்ச்சி அடைஞ்சப்ப இந்திய பொருளாதாரம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே கீழே விழுகாது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இந்தியாவினுடைய விவசாயத்துறையும் பால் உற்பத்தி துறையும் தான். இந்த இந்த மெயின் வந்து இந்த மரபணு மாற்றப்பட்ட இந்த விதைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறது, அமெரிக்கா வந்து இந்த மிகப்பெரிய அளவில் இந்த ஃபார்ம் அக்ரிகல்ச்சர் முறையை வந்து பயன்படுத்துகிறவங்க. எப்படின்னா ஒரு ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கருக்கு ஒரே மாதிரியான விதைகளை பயன்படுத்துறது. இதில் இன்னொரு ரீசன் வந்து எப்படின்னா நோய் பாதிக்காத அந்த விதையை வந்து திருப்பி அதை விதையாக நீங்கள் பயன்படுத்த முடியாது. இப்போ நெல் போடுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து விவசாயம் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து ஒரு வாட்டி அந்த இதை வந்து சாப்பிட்லாம். திருப்பி அதை விதைச்சிங்கன்னா அது முளைக்காது. அது மாதிரி ஒவ்வொரு விதைகள்லையுமே அவங்க வந்து மரபணுக்களை மாற்றி பண்ணுவாங்க. இன்னொன்று, நாம் வந்து எந்த காலத்துலேயும் வந்து அமெரிக்காவை வந்து நாம் நாம நம்ப முடியாது. அவங்க என்னனாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நாம் வந்து சீனா மேலே ஒரு சந்தேக கண்ணோடு இருக்கோமோ அதே அளவுக்கான சந்தேகம் வந்து அமெரிக்கா மேலே இருக்குது. இந்தியா ஒரு சிறந்த நண்பன்னா அது சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். நாம் வந்து இந்தியா ஃபண்டமெண்டலி வந்து அமெரிக்காவுக்கு வந்து அந்த அந்த பொசிஷன் வந்து நம்ம நம்மளால் கொடுக்க முடியாது. காரணம் ஏன்னா வரலாற்று காலந்தொட்டே வந்து அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு சாதகமாக நடந்ததில்லை. ஓவரால் வேர்ல்டு அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை நம்பின நாடுகள்லாம் நாசமாக போய் தான் இருந்திருக்கு இது வரைக்குமே. எண்ணற்ற நாடுகள் நான் சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அமெரிக்கா கூட நட்பாக போயிட்டீங்கன்னா அமெரிக்கா கூட நட்பாக கிடையாது, அமெரிக்காவுக்கு அடிமை அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் வந்து என்ன பொருள் வாங்கினாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நூறு கண்டிஷன்ஸை பின்னாடி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் நீங்கள் ஒரு பொருளை நாம் வாங்கிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு பயன்படுத்தலாங்களாம் பயன்படுத்த முடியாது. அப்படியா கொண்ட ஒரு பெரியண்ணன் மனப்பான்மையை கொண்ட ஒரு நா நாடு அமெரிக்கா. இந்த பால் உற்பத்தியில் வந்து ஏன் அமெரிக்கா வந்து நுழையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து ஒரு மோசமான ஒரு இது இருக்குது. எப்படின்னா நான்வெஜ் மில்க்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாம் வந்து பசுவின் மில்கை வந்து இந்தியா வந்து ரொம்ப ஒரு புனிதமாக பார்க்கக்கூடியது. நாம் வந்து கடவுள்களுக்கு நாம் அபிஷேகம் பண்ணல பால் அபிஷேகம் அது இதெல்லாம் பண்ணுவோம். அமெரிக்கா வந்து நான்வெஜ் மில்க் அப்படின்னு தயாரிக்கிறாங்க. எப்படின்னா இந்த மாமிசங்களை வந்து பசுவின் தீவனங்களோட கலந்து அதை வந்து என்ன சொல்கிறது, ஃபேக்ட்ரிஸில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி அதை வந்து தீவனமாக மாற்றி மாமிசங்களை, எல்லா மாமிசங்களும் அவங்களுக்கு வந்து இந்த மாமிசம் அந்த மாமிசம் கிடையாது, அனைத்து விதமான மா மாமிசங்களையும் மிக்ஸ் பண்ணி அதை தீவனமாக மாற்றி பசுக்களுக்கு கொடுத்து அதிகமான பால் உற்பத்தியை வந்து வாங்குறதுக்காக இந்த வேலையை பண்ணுவாங்க. காரணம் ஏன்னா மாமிசங்கள் அதிகம் கொடுத்தா புரோட்டீன் அதிகமாக வந்து சேரும். ஸோ அதை வந்து பாலாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான்வெஜ் மில்க் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை வந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணணும்னு ப வந்து கடுமையான முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே இந்தியாவுக்கு உகந்த ட்ரேட் டீல் கிடையாது அப்படிங்கிறதுனால இந்திய அரசாங்கம் இதுக்கு ஸ்ட்ரிக்டாக வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவும் நிறையா வரிகளை தளர்த்தியிருக்காங்க. இருந்தாலும் வந்து அமெரிக்காவுக்கு வந்து அதில் ஈடுபாடு இல்லை. அவங்களுக்கு வந்து பர்சனலாக ஒரு அஜெண்டா ஒன்று இருக்குது. ரெண்டு, இந்தியாவை எப்படியாவது பிரிக்ஸ்லேருந்து வெளியாக்கணும் மெயின் ரீசன். அதே மாதிரி ரஷ்யா கிட்டேருந்து இந்தியாவை வந்து வெளியாக்கணும் அப்படிங்கிறது. நான் ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோலாம் போட்டிருக்கேன். நாம் வந்து அதிக அளவில் ரஷ்யா கிட்டே இருந்து ஆயுதங்கள் வாங்குகிறோம், ஆயில் க்ரூட் ஆயில் அதிகமாக வாங்குகிறோம். ஸோ ரஷ்ய பொருளாதாரம் இன்னும் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு காரணம் இந்தியா முக்கியமான பங்கு அப்படிங்கிறதுனால இந்தியாவை வந்து த அவங்கள்ட்ட பிரித்து எடுத்துகிட்டு வர்றதுக்கான முயற்சிகளில் வந்து அமெரிக்கா ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. இந்தியாவுக்கு எதிரான வேலைகளையும் அமெரிக்கா ஈடுபடுது. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ அமெரிக்கா இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பில்லியன் ஐஎம்எஃப் நிதியை வழங்குறதுக்கு இது பண்ணுது. இதுபோல் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவுடைய செயல்பாடுகள் சமீப நாட்களாக இருந்துகிட்டு இருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்போட வந்து ஃபேமிலி வந்து அமெரிக்க பாகிஸ்தான் அரசாங்கத்தின் கூட இந்த கிரிப்டோ கரன்சி டீல் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. What ever it is, நமக்கு ஒரு நம்பகமான நண்பன் வந்து அமெரிக்கா கிடையாது. அதனால என்னுடைய தனிப்பட்ட கருத்து வந்து நாம் ரிட்டாலியேட் பண்ணணும். ஃபார்ட்டி மில்லியன் ட்ரேட் டெபிசிட் தான் நமக்கு வந்து அமெரிக்காவை விட்டால் உலக உலக அளவில் இன்னும் எண்ணற்ற நாடுகள் இருக்குது. நம்மளுடைய நம்மளுடைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் சரி, நம்மளுடைய உற்பத்தி துறையும் சரி, அமெரிக்காவை நம்பி நம்மளுடைய உற்பத்தி துறை இருக்கக்கூடாது. நாம் மீண்டும் அந்த நம்ம எப்படி வந்து ஒரு ரஷ்யா இந்த நாடுகளோட நட்புறவாக நம்மளுடைய பொருளாதாரம் வந்து ஆரம்பத்தில் இருந்துச்சோ அந்த நிலையை வந்து சீக்கிரமாக இந்திய அரசாங்கம் எடுக்கணும். ட்ரம்பினுடைய இதுக்கு வந்து நாம் ரிட்டாலியேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.